தான் இருக்காங்க. பையன் காலேஜ் போயிட்டா போல. பையன் காலேஜ் போயிட்டாரு. வாங்க வாங்க, கதைக்கலாம், பேசலாம். நம்ம ஊர் பாஷையில் பேசுவோம், இலங்கை பாஷையில் பேசலாம் வாங்க. இலங்கை பாஷையில் கதைக்கலாம் வாங்க. கதைக்கலாமா? என்ன கதைக்கலாம்? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா சுகமா? சுகம் எப்படி? நான் நலம், நீங்கள் சுகம், உங்கள் சுகம் எப்படி? ஆனால் முடி வெட்டினதில் இந்த வாட்டி தான் முடி வெட்டினது சூப்பராக இருக்கு. உண்மையிலே நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு. கரகம் வருது, கரகம் வருது வெக்காளி தாயே. கரகம் வருது வருது வெக்காளி தாயே. இது நல்லாவே இருக்கே. சூப்பராக இருக்கே. ரொம்ப இருக்க தான் செய்யுது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ம் ம் அவங்க அவங்க எல்லாரும் காலையில் அவங்க அவங்க வேலையில் இருப்பாங்க, ஃபோனை பார்ப்பாங்களா இல்லை இல்லை. நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நம்ம பாட்டில் நம்ம செய்கிற வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்புறம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம லைவை பார்ப்பாங்க. மேடம் 9 மணி
என்ன பண்ண முடியும்?
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா கிளைண்ட்டு?
ஆ
ஆ புரியல. எத்தனை மணிக்காங்க? ஆ
10.
99 பஸ் இப்போ சரியாக ஒழுங்காக வர்றதே கிடையாது. என்னது நீங்கள் இனிமேல் லைவ்ல எல்லாம் உங்கள் அம்மா லைவ்ல எல்லாம் மூஞ்ச கடை கடை சொல்லிட்டு கொண்டுருவோம் பார்த்து. வீடியோவில் வர்றது போகிறது பிரச்சனை கிடையாது, லைவ்ல எல்லாம் வரக்கூடாது. அப்படிதான். வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க. ஒரு ஆள் வந்துருவீங்க, லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்து நீங்கள் என்ன சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க?
நம்ம வந்து நைட்டு வண்டி ஓட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சீக்கிரம் வந்தாச்சு. சீக்கிரம் வந்தாச்சு, குளிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு டீ குடித்தாச்சு, சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமைனா நம்மளுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அதனால் சங்கத்துக்கு போகணும். டீ எடுத்து குடியம்மா, போமா.
திருப்பி எந்திரிச்சு போவா.
ஸ்டாண்டுக்கு போகணும்.
கால் வலி
அப்போ அதனால தான் இருக்க எடுத்து குடியம்மா, அதை போ.
குடிக்கிறப்பா.
சங்கத்துக்கு ஸ்டாண்டுக்கு போகணும். 11 பேர் வந்துருக்கீங்க. வாங்க வாங்க வாங்க, வணக்கம், வாங்க எல்லோரும் வாங்க வாங்க, கதைக்கலாம் வாங்க. லைக் பண்ண மாட்டேன்றீங்க. 11 பேர் வந்துருக்கீங்க, லைக் பண்ண மாட்டேன்றீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது என்னோடய சேனலுக்கு வந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ம் ம் அது ஃபோனோட கேமரா வந்து கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருந்தது, அதனால தான் அதை இது பண்ணேன். பார்த்தீங்களா, 6 11 பேர் வந்தீங்க, 6 பேர் வந்தீங்க, ஒரு லைக் பண்ண மாட்டேன்றீங்க. நான் என்ன பிடிக்கல உங்களுக்கு? லைக் பண்ணாத ஆட்கள் எல்லோரும் என்ன பிடிக்கலன்னு அர்த்தம். அவங்க யார் யார் லைக் பண்ணுங்க, டக்கு டக்குன்னு லைக் பண்ணுங்கன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுறவங்க தான் என்ன பிடிக்கும். அம்மா டீ எடுத்து குடியம்மா, போம்மா.
சொன்னதால 7 பேர் போயிட்டாங்க.
சரி, அது போட்டு நீ போய் குடி, டீயை குடி. ஸ்கூல் லீவு இப்போ, அதனால் டீ எடுத்து குடிக்கிறதுல கொஞ்சம் குடிக்காமல் இருக்கா. பையனுக்கு வந்து காலேஜு, அவன் காலேஜுக்கு கிளம்பிட்டான். பையன் வந்து காலேஜுக்கு கிளம்பிட்டான் போல். பையன் வந்து காலேஜுக்கு கிளம்பிட்டாரு. இது வந்து வீட்டில் நிற்கிது. சரி, என்ன பண்ணுறது?